வணக்கம். மார்கழி 6 பொம்மை கோலம் தான் போட்டிருந்தேன். பொம்மை வரைஞ்சதுனால சரி இலங்கையில் இருக்கிற சிலைகள் எல்லாம் கனெக்ட் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பார்த்த சிலைகள் பற்றி தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்னுடைய ஆஃப் கேஜி ப்ரௌனி ஆர்டர் தான் பார்க்க போகிறோம். ரிச் brownies சென்னையில் தான் வந்து டெலிவரி கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு சிம்பிள் பேக்கேஜிங் தான் வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். சாப்பிட்டுட்டு பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் brownies அண்ட் பிளாண்டிஸ்லாம் ஆர்டர் பண்ணணும், இல்லை டீ கேக்ஸ்லாம் ஆர்டர் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். All over the Tamil Nadu delivery பண்ணுறோம். இப்போ சிலைகள்லாம் பார்த்துடலாம். முதல் சிலை thiruvalluvar சிலை. யாழ்ப்பாணத்தில் முக்கியமான ரவுண்டானால thiruvalluvar சிலை வச்சுருந்தாங்க. ஆனால் thiruvalluvar சைவ சமயத்தை சார்ந்தவர் கிடையாது. ஆனால் யாழ்ப்பாணத்தில் நிறைய வந்து saivam சமயத்தை பின்பற்றுவாங்க அப்படின்றதுனால திருவள்ளுவரோட சிலைக்கு பட்டையெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. யாழ்ப்பாணம் லைப்ரரியிலையும் திருவள்ளுவரோட சிலையை பார்க்க முடிஞ்சுது. ரெண்டாவது எம்ஜிஆரோட சிலை. எம்ஜிஆரோட சிலை எப்படி இலங்கையில் வந்ததுன்னா, இலங்கையில் தமிழீழம் தனி நாடு வேணும் அப்படின்னு போராடி போர் நடந்தப்போ தலைவர் பிரபாகரனுக்காக இங்கேருந்து எம்ஜிஆர் அப்போ ஆட்சி காலத்தில் இருந்தார். இங்கேருந்து நிறைய உதவிகள் வந்து பிரபாகரன் அவர்களுக்காக செஞ்சுருக்காங்க. ஸோ அதுக்கு நன்றி கடனாக வந்து அவருக்கு வந்து ஒரு சிலை வச்சுருக்காங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற எம்ஜிஆர் சிலை வந்து வல்வெட்டுத்துறை, அதாவது பிரபாகரன் அவர்கள் பிறந்த ஊர்லேயே வந்து இந்த சிலை வச்சுருக்காங்க. மூணாவது நம்ம பார்க்குறது சோமசுந்தரர் அப்படின்ற ஒரு புலவரோட சிலை. இவர் நிறைய தமிழ்காக கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காரு, நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காரு அப்படின்றதுனால இவருக்கு வந்து ஒரு முக்கியமான இடத்துல சிலை வச்சுருக்காங்க. நாலாவது செல்வநாயகம் அப்படின்னு ஒரு politician, லாயராகவும் இருந்திருக்காரு. அவர் தமிழீழத்துக்காக அகிம்சை வழியில் போராடி இருக்காரு. அதனால அவருக்குமே ஒரு சிலை இருந்திருக்கு. கடைசியாக ஆறுமுக நாவலருடைய சிலையை பார்த்தோம். அவர் tamil லிட்ரேச்சருக்கு கான்ட்ரிபியூட் பண்ணது இல்லாமல் சைவ சமயத்துக்கும் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் இல்லாமல் ஔவையாரோட சிலையும் ஒரு இடத்துல பார்த்தோம். மொத்தத்தில் இலங்கை தமிழர்களுடைய லிட்ரேச்சரில், அரசியலில், அதுக்கப்புறம் அவங்களோட சமயம், சைவ சமயத்தில் இருந்த முக்கியமான பர்சன்ஸோட சிலையெல்லாம் அங்கே வச்சுருக்காங்க. இவங்க எல்லார பற்றியும் அடுத்த வர வீடியோஸில் ப்ரீஃபாக பார்க்கலாம். இப்போதைக்கு எல்லாரும் சேஃபாக இயர் எண்டை செலிப்ரேட் பண்ணுங்கள். பாய் பாய், நன்றி.